பூங்காவில் எழுதி போட்டிருப்பாங்க, பூக்களை பறிக்காதீர்கள், செடியோடு புடின்னு போவாங்க. என்னையா நீ பூக்கத்தானே, என் செடியவே புடின்னு போண்டா. சைக்கிளை நிறுத்தாதீர்கள், குப்புறக்க படுக்க வச்சுட்டு போவேன். இங்கு டூ வீலர் மட்டும் நிறுத்தவும். ஒருத்தன் ஆட்டோவில் வந்தான், ஒரு வீலை கழட்டி உள்ளே வச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டான். புதிதாக பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது, தொடாதீர்கள். தொட்டு பார்க்குறேன், ஆமாம் பிசு பிசுன்னு இருக்கு. அதைத்தாண்டா போட்டிருக்கான். அப்புறம் என்ன பிசு பிசு நோசு நோசுன்னு இருக்குன்னு போட்டிருக்க. 10,000 வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது, தொடாதீர்கள் அப்படின்னா வந்து வந்து வந்துன்றேன். ஏன் அந்த ஒருத்தர் தொட்டு பார்க்க வேண்டியானா? உன் கடைசி தொடு அதுவாக இருக்கும். அதுக்கும் கீழே எழுதுறான், தொடாதீர்கள், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். நீ என்ன தண்டிக்கிறது? அவனே கறி போயிடுவான் காம் நேரத்தில். இது கூட எழுதி போட்ட எனக்கு ஆச்சரியம் இல்லை. இப்போ சொல்கிறத ஆச்சரியப்படுவீங்க. சுடுகாட்டில் ஒருத்தர் எழுதி போட்டேனா சார், நன்றி மீண்டும் வருக அப்படின்னு. அங்கே என்ன பொருட்காட்சியா சார் நடக்குது? சவப்பெட்டி கடையில் எழுதி போட்டிருக்கேன், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். ஏன் புதைக்க போகிறேன்னு உள்ளே போய் படுத்துருவானா?